Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இரண்டு ஏக்கர் செம்மண் பூமியானது நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், அதே போல் குஜிலியம்பாறை அந்த லைன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் புதுக்கோட்டை என்ற கிராமத்தில் வந்து இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிராமம் இருக்குது. இடத்து பக்கத்துலேயும் ஒரு ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இடத்துலேருந்து அந்த கிராமமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் ஊருமே இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியா தான். இந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, பக்கத்தில் பூரா பார்த்தீங்கன்னா நல்லா வச்சு தென்னை மரம் போட்டு நல்லாவே ஈல்டு இருக்குங்க. வாட்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது வாட்டர் சோர்ஸுமே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் தான் நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்கு. இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே நம்மளுக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒட்டு மொத்தமாக ஆறு ஏக்கர் இருந்துச்சுங்க. ஆறு ஏக்கரில் இப்போ தான் ரெண்டு ஏக்கர் வந்து ஒருத்தவங்க வந்து கரூர்காரங்க அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. ரெண்டு ஏக்கர் வந்து பிரித்து கொடுத்தாச்சு. இது போக இன்னும் நாலு ஏக்கர் இருக்குது. நீங்கள் மொத்தமாக நாலு ஏக்கர் வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லை வந்து இரண்டு ஏக்கர் வேணும்னா கூட பிரித்து எடுத்துக்கலாம். அவங்க எப்படி நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ரெண்டு ஏக்கர் வேணும்னா கூட செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு நாலு ஏக்கருமே வேணும்னா நாலு ஏக்கருமே எடுத்துக்கலாம். ஆறு ஏக்கரில் ரெண்டு ஏக்கர் மட்டும் சேல்ஸ் ஆகிருக்குங்க. நாலு ஏக்கர் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸுக்குன்னா போரோ சர்வீஸோ எதுவுமே கிடையாதுங்க. சரிங்களா, வெறும் எம்டி லேண்டு தான். நம்ம இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா ஆனால் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம இங்கே எல்லா தோட்டத்தையும் உங்களுக்கு ஜூம் பண்ணி தான் லாங்கில் ஜூம் பண்ணி தான் காட்டியிருக்கேன். நம்ம தோட்டத்துலேருந்து ஒன்றாவது தோட்டம் ரெண்டாவது தோட்டம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வாழை தென்னை இந்த மாதிரி நல்லாவே விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது மண் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. நல்லா சிவப்பான மண் தான், ரெட் சாயில் மண் தான். உங்களுக்கு வந்து எல்லா விவசாயத்துக்குமே ஏற்ற மண். நீங்கள் காய்கறி விவசாயமாகட்டும், தென்னை விவசாயமாகட்டும், மாந்தோப்பாகட்டும், இதெல்லாம் இந்த ஏரியா நீங்கள் வாங்கி மாந்தோப்பெலாம் போட்டீங்க, கொஞ்சம் மாந்தோப்பெலாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாவே உங்களுக்கு வந்து வருமானம் வரும். அதே போல் தென்னை தென்னை மரம் போட்டு சொட்டு நீர் போட்டுக்கலாம். என்ன நீங்கள் தென்னை மரம் போட்டு தென்னை தோப்பு போட்டிங்கன்னா அங்கே ஒரு ஆள் வேலைக்கு போடணும். இதே மாந்தோப்பு மா மாங்கண்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து வேலைக்கு ஆள் தேவையில்லை. ஏன்னா மாமரன்றது வந்து தண்ணி இல்லாமல் வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம சுற்று வட்டாரத்தில் வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தேன். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நிறையா மா மாந்தோப்பு தான் அதிகம் போட்டுருக்காங்க. மாம்பழம் போட்டு நல்லா செழுமையாகவே ஃபுல்லாக இப்போ மாம்பழ சீசன்னால நல்லாவே காய்ச்சிருக்கு. அதே போல் நீங்கள் வந்து நீங்கள் வாங்கி மாமரம் கூட போட்டு மாங்கண்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு இடம் வந்து நீங்கள் பராமரிப்பு செலவு உங்களுக்கு கம்மின்னு வச்சுக்கோங்க. தென்னை மரம் போட்டிங்கன்னா மற்றபடி காய்கறி விவசாயம் பண்ணால் நீங்கள் வேலை ஒரு ஆள் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கணும். இதே நீங்கள் ஒரு ஃபென்சிங் போட்டு தென்னை மாங்கண்டு போட்டு விட்டிங்கன்னா சொட்டு நீர் போட்டு விட்டு நீங்கள் எப்போயாவது ஒரு தடவை தண்ணி அது உயிர் பிடிக்கிற வரைக்கும் லோக்கலில் ஒரு ஆள் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு குறைவான சம்பளத்தில் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இல்லை நம்ம திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்க பையர்ஸ் வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து போயிட்டே வந்துக்கலாம்.
இந்த இடத்துக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினோரு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள், இடம் குறைச்சி பேசிக்கலாம். இப்போ வந்து கரூர்காரங்க ரெண்டு ஏக்கர் முடிச்சுட்டாங்க சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து பத்து ரூபான்னு பேசி தான் ஃபைனல் பண்ணி ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸ் போட்டு டாக்குமெண்ட் வாங்கிட்டு போயிருக்காங்க. பத் அதே மாதிரி பதினஞ்சு ரூபா கேட்குறாரு, பத்து லட்ச ரூபானாலும் கூட கொடுத்துருவாரு. நேரடியாக வாங்க, வந்து இடம் பாருங்கள். இடம் உங்களுக்கு கம் பிடிச்சிருந்துச்சுனால் இட இடத்துல வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைன்னா லேண்ட் ஓனரை லேண்டுக்கே வர சொல்லி டாக்குமெண்ட்டையும் வாங்கி வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த இடத்துல இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நீங்கள் வந்து டோக்கன் அட்வான்ஸு ஐயாயிரரூபா கொடுத்துக்குங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் டோக்கன் அட்வான்ஸ் வந்து வெறும் ஐயாயிரரூபா தான் எல்லா பக்கட்டும் வாங்கி கொடுக்குறோம். லீகல் ப நீங்கள் லீகல் பார்த்து லீகல் ஓகே ஆ ஆயிடுச்சுன்னா நீங்கள் நேரடியாக கரைத்து வந்துக்கலாம். இல்லை லீகல் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு பட்சத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய டோக்கன் டோக்கன் அட்வான்ஸ் ஆனது உங்கள் கைக்கு வந்து ரிட்டர்ன் வந்துடுங்க. நம்ம எடுக்கிற எல்லா சொத்தும் மேக்ஸிமம் இதனால் வரைக்கும் டாக்குமெண்ட் பிரச்சனை வரல, இனிமேல் வராதுன்னு தான் நான் நம்புகிறேன். அதே போல் உங்களுக்கு டாக்குமெண்ட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை இருந்துச்சுன்னா போகாமல் நாங்கள் வந்து எல்லாமே நீங்கள் வெளி வெளியூர்ந்து வரீங்க, கரூர், ஈரோடு, இந்த ஏரியா, கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க. அதனால் வந்து நம்ம லோக்கலில் திண்டுக்கல் இருக்கனால நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஃபென்சிங் போடுறதுக்கும் சரி, மற்றபடி டாக்குமெண்ட் லீகல் பார்க்குறதுக்கும் சரி, வேறு ஏதாவது போர் போடணும்னாலும் சரி, எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். கூட வந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவோம். அதே மாதிரி என்னோடய பையர்ஸ் மேக்ஸிமம் நானே லீகல் பார்த்து கொடுத்துறேன். அதே மாதிரி உங்களுக்கு லீகல் பார்த்தும் கொடுத்துருவேன். நேரடியாக வாங்க, இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இடத்த பற்றின கூடுதல் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா லேண்ட் ஓனர்கிட்ட கேட்டுக்குங்க. கேட்டு நீங்கள் பேசிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வாஸ், நன்றி, வணக்கம்.